வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் கிடைத்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன பேசணும் நானு, அவர் என்ன எழுதி போடுறாருங்கிறது பார்த்துருவோம். ஆ அ ச, ஆ அ ச. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு? எனக்கு தெரியும். ஆலவாய் அஷ்டமி சப்பரம், அதுக்கு தான் அப்படி போட்டிருக்கிறாரு. ஆலவாய் அப்படின்னாக்க எந்த ஊரு? மதுரை. ஏன் அதுக்கு பேர் ஆலவாய்? இந்த மதுரையின் எல்லை எது அப்படின்னு கேட்ட பொழுது பரமேஸ்வரன் தன்னுடைய கழுத்திலிருந்து ஒரு பாம்பை எடுத்து இப்படி கீழே விட்டாராம். அது எந்த இடத்தில் வாலும் தலையும் சேர்ந்ததோ, வால வாய், வாயில் அந்த வாலை வைத்த இடம், அந்த ஏரியா பூரா மதுரை அப்படின்னு காட்டினதுனால திரு ஆலவாய்னு பேரு. இதை திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன்னால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்க்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. திருச்சிற்றம்பலம். இந்த அழகான தேவாரத்துல அந்த மதுரையை பத்தி அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. மங்கையர்க்கரசியார் வாழ்ந்த இடம் இது. அந்த திரு ஆலவாயை பற்றி ஒரு நாளைக்கு கைலாசத்துல பார்வதியும் பரமேஸ்வரனும் ஏகாந்தமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி கருணையினால என்ன கேக்குறா அப்படின்னா, ஏங்க இந்த மக்கள் எல்லாரும் புண்ணியம் பண்ணணும், அப்பதான் எல்லாருக்கும் முக்தி அப்படிங்கிறது நியாயமா? மக்கள்னு பிறந்துட்டாக்கா நன்மை இருக்கும், தீமை இருக்கும், கெடுதல் இருக்கும் இல்லைங்களா? அவங்கள எல்லாரையும் நீங்க மன்னிக்க கூடாதா அப்படின்ன பொழுது மன்னிக்கலாம், நான் மன்னிச்சுட்டு தானே இருக்கேன் அப்படின்னாராம். இல்லையே, பல பேர் கஷ்டப்படுறாங்க, பல பேர் நரகத்துக்கெல்லாம் போறாங்க, எல்லாருக்கும் எங்க நீங்க முக்தி தரீங்க? அப்ப பரமேஸ்வரன் சொன்னாராம், இந்த பூலோகத்துல மதுரை என்ற ஒரு பதி இருக்கிறது அல்லவா, திரு ஆலவாய், நீ அங்கையர் கன்னியாகவும் நான் சொக்கேசனாகவும் இருக்கோனே, அந்த இடத்துல யார் அந்த ஊர்ல இறந்தாலும் முக்தி தானே, அது நான் ஏத்துக்கவே மாட்டேன். அப்படி மதுரையில வந்து எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா எல்லாருக்கும் முக்தியா?
உனக்கு ஒரு வரலாறு சொல்றேன் பாரு. மதுரை கிட்ட திருப்பரங்குன்றம், அதுகிட்ட திருமங்கலம்னு ஒரு இடம். அங்க ஒரு வேதியன் இருந்தான். அவன் நல்ல வேதம் படிச்சவன், எல்லா சாஸ்திரங்களையும் கரைச்சு குடிச்சவன். ஆனா கொடூரமான புத்தி இருக்கிறவன். அவன் என்ன பண்ணினான், கோவிலுக்கு போய் கும்பிட போனான். அதே ஊர்ல ராமன்னு ஒருத்தன், அவனும் நல்லவன் தான். ஆனா அவன் அவனும் வேதமெல்லாம் படிச்சிருக்கான். இருந்தாலும் அவனுக்கு பிழப்புக்கு கத்திரிக்காய் விளைச்சு அதை வித்து அந்த பணத்துல குடுத்தனம் நடத்திட்டு இருந்தான். இவனை கோவிலுக்குள்ள பார்த்த உடனேவே இந்த வேதியன் என்ன பண்ணான், அவனை தர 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 தரன்னு பிடிச்சு வெளியில இழுத்துட்டு வந்து வெளியில தள்ளி விட்டான். ஏய், என்ன ஏன்பா தள்ளுறனாச்சி, கத்திரிக்காய் விற்கிற ஆளு, கத்திரிக்காய் மாம்சம் சாப்பிட்றதுக்கு சமானம், அது ஏன் அதை விற்கிற, அதனால உன்னை எனக்கு கோயிலுக்குள்ள எனக்கு பார்த்தாலே எரிச்சலா வருது அப்படின்ன பொழுது அந்த கத்திரிக்காய் ராமன் என்ன பண்ணானா, அழுதுகிட்டே போய் ஆலவாய் இறைவனிடம் முறையிட்டானா. நான் வந்து எனக்கு ப என்னுடைய நிலத்துல என்னுடைய தாத்தா எல்லாம் வந்து கத்திரிக்காய் நல்லா விளையும்னு சொன்னதுனால நான் அதை செஞ்சிட்டு இருக்கேன், இது மாமிசத்துக்கு சமம்னு சொல்றானே, இது நியாயமா? அதுக்காக என்னை அடிச்சு கோவிலை விட்டு வெளியில விலக்கி விட்டான் அப்படின்ன உடனே இவன் அரசன்கிட்ட போய் முறையிடுறான். பாண்டிய அரசன்கிட்ட போய் முறையிடுறான். அது எப்படி நான் கத்திரிக்காய் வியாபாரம் பண்றதுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? இவன் படிச்சிருக்கலாம், நான் அவ்வளவு படிக்கலைங்கிறதுக்காக என்னை அடிக்கலாமா, என்னை கோவிலை விட்டு வெளியில தள்ளலாமா அப்படின்னு அரசனை கேட்டபோது அரசன் சொன்னாராம், நான் இந்த மாதிரி ஒரு வழக்கே பார்த்தது இல்லை. மந்திரியை கேட்டாராம், மந்திரி நானும் இந்த மாதிரி கேட்டதே இல்லை. அப்ப ஒருத்தன் ஓடி வந்து, அகஸ்திய முனிவர் அஹ், பொதிகை மலையிலிருந்து கைலாசத்துக்கு போய் கொண்டிருக்கிறார், இங்கே வருகிறார் அப்படின்னு உடனே, ஆ அவர் தான் சரியான ஆளு, அவரை கேட்கலாம் சொல்லிட்டு அவரை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு, சுவாமி இன்னைக்கு ஒரு வினோதமான ஒரு வழக்கு வந்திருக்கிறது, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ன பொழுது குடமுனி ஆகிய குருமுனி கேட்கிறார், என்னப்பா என்ன அப்படின்னு கேட்ட பொழுது இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொன்ன உடனே, கத்தரிக்காய் மாமிசம் சாப்பிடுவதற்கு சமம் என்று சொன்னானா, அதற்கு ஒரு கதை உண்டே அப்படின்னு சொல்றார். வார்த்தாகன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணினான்னாக்க, இந்த சிவ பூஜை பண்ற பொழுது உலகத்துல என்ன நடந்தாலும் அவனுக்கு அதை பத்தி தெரியாது, இடி இடிச்சா கூட அவனுக்கு தெரியாது. அப்படி தன்னை உள்ளன்போடு பூஜை பண்ணுவான். ஒரு நாளைக்கு சிவ பூஜை பண்ணிட்டு அந்த சிவனுடைய தியானத்துல பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு அப்படியே கண்ணை மூடி கொண்டிருந்த பொழுது ஆகாயம் வழியாக கருடனில் விஷ்ணு அப்படியே ஊர்வலம் வராராம். அப்படியே வந்த பொழுது கருடன் சொன்னாராம், சுவாமி இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்க உட்கார்ந்துருக்கான், ஆனா நீங்க வரத கூட பார்க்கவே இல்லைன்னு. விஷ்ணு சொன்னாராம், அவன் ஆழ்ந்த பக்தியில இருக்கான்ப்பான்னு. அதெல்லாம் கிடையாது, நீங்க வரும் பொழுது நான் எப்படி கன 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 சத்தம் போட்டுட்டு வரேன், என்னுடைய ரெக்கைகள் சத்தம் போடுறது, அந்த சத்தம் கூட அவன் காதுல கேட்டு பார்த்து உங்களுக்கு ஒரு கும்பிடு போட வேண்டாமா அப்படின்னுட்டு இவன் கல்ப முடிவு வரையிலும் கத்தரிக்காய் செடியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டாராம் கருடர். விஷ்ணு சொன்னாராம், உனக்கேன் வம்பு, நானே கோவிச்சுக்கல, உனக்கு என்ன? இல்ல சுவாமி உங்களுக்கு இது அவமரியாதை பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இவன் கல்ப முடிவு வரைக்கும் கத்திரிக்காய் செடியாகவே இருந்தானாம். அப்ப அந்த கத்திரிக்காய் செடியின் காலம் முடிந்து மறுபடியும் அவன் மனிதனாக பிறக்கிறான். இந்த மனிதனாக பிறந்த பொழுது அவன் அந்த பழைய கொடூர குணம் அவனை விட்டு போகல. அப்ப அப்பவும் அந்த கொடியவனாவே இருந்ததுனால அவனுக்கு இந்த கத்திரிக்காயை கண்டாலே பிடிக்காது. அப்ப ஒரு முனிவர் அங்கேருந்து வந்து சொல்ற, ஏன் உனக்கு இந்த கத்திரிக்காயை கண்டா ஏன் இவ்வளவு கோபம்? இல்ல அது சிவபெருமானுக்கு ஏற்றதே இல்லை அப்படின்னு அவர் சொன்ன பொழுது, இல்லையே சிவனுக்கு ரொம்பவும் ஏற்றது, எந்த ஒரு உணவிலும் கத்திரிக்காய் சேர்க்க வேண்டும் என்பது சிவ பூஜை பண்றவங்களுடைய நியதி, அது உனக்கு தெரியாதா அப்படின்ன பொழுது, அது எப்படி அப்படின்னு கேட்டபோது அந்த முனிவர் என்ன சொல்றார், பூர்வ ஜென்மத்துல அது இவனோடதுதாங்கிறது அவருக்கு தெரியாது, இவன் தான் பூர்வ ஜென்மத்துல கத்திரிக்காய் செடியா இருந்தாங்கிறது தெரியாது. அப்படின்ன பொழுது இவன் சொல்றான், ஓ அப்படியா, இப்படியெல்லாம் நடக்குமான்னு கேட்கறான். அவனுக்கு முன் ஜென்ம ஞாபகம் இல்லை, ஆனா கெட்டவனாதான் இருக்கான். அப்ப இவர் என்ன சொல்றார், ஆனால் கருடனிட்ட சாபம் போகாது, ஏகாதசி துவாதசி ரெண்டு நாட்களிலும் கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, ஏனென்றால் அது கருடனால் இடப்பட்ட சாபம். பாக்கி நாட்கள்ல சிவபெருமானுக்கு எந்த அமுது படைத்தாலும் கத்தரிக்காய் படைத்தால் தவறில்லை, அவர் அது ஏற்றுக்கொள்ளுவார் அப்படின்னு சொன்னதுனால அவனே கத்திரிக்காயெல்லாம் செஞ்சு சுவாமிக்கு சிவனுக்கு நிவேதனம் பண்ண பொழுது சிவன் நினைச்சாராம், சரி இவனை இனிமே தடுத்தாட்கொள்ள வேண்டியதுதான், எல்லாரும் எப்போது கெட்டவனா இருக்க மாட்டான், ஏதோ ஒரு காலகட்டத்துல மாறுவான் இல்லையா, அவனை வந்து எப்படி அவனுக்கு முக்தி கொடுக்கறது அப்படின்னு கேட்ட பொழுது பார்வதி கேட்டாளாம், இதுக்கு ஏதான ஒரு மார்க்கம் சொல்லுங்க, நல்லா கத்திரிக்காய் கதை சொன்னீங்க, அகஸ்தியர் எப்படி விளக்கினார்னு சொன்னீங்க, எல்லாம் நல்லா இருந்தது, ஆனா இவனுக்கு இந்த கெட்டவனுக்கு நீங்க எப்படி முக்தி தரப்போறீங்க, எனக்கு அதுதான் இப்ப தெரிஞ்சாகணும் அப்படின்ன பொழுது, அதாவது என்னுடைய படைப்புல இது கெடுதல் அது தப்புங்கிறதே கிடையாதே, எ-, சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ங்கிற பொழுது நானா எட்டிக்காயா சாப்பிட சொல்றேன், இது நல்லது தானே, அதனால என்ன? ஆனால் அவனுக்கு வந்து மூர்க்கன், இந்த கோவிலுக்கு போகணும், அந்த சுத்தி வரணும், ஆஹ் கும்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவனை எப்படியான முக்தி கொடுக்கணும்னு உனக்கு எய்த்தாப்புல நான் ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு, கால்களால் பயன் என் கரைக்கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் அப்படின்னு திருநாவுக்கரசு சுவாமிகள் திரு அங்கமாலையில பாடுவார். கால்களால் பயன் என் கரைக்கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என். அதனாலதான் அப்பெல்லாம் கோவிலை சுத்தி இந்த மாதிரி சிமெண்ட் எல்லாம் போட மாட்டாங்க. கல்லும் இருக்கும் புல்லும் இருக்கும். அதுல நடக்கின்ற பொழுது பாதங்களுக்கு அது வந்து இப்ப நீங்க சொல்ற அக்யூபங்சர், அந்த கல்களும் அவங்க போடுற அந்த கல்லெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வழுவழுன்னு இருக்காது, க-, கரடும் முரடுமா இருக்கும். இப்ப சொல்றீங்கல்ல அக்யூபங்சர்ல செருப்பு போட்டுக்கோங்க அதுல பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு, அந்த மாதிரி. அதுக்காக தான் ஒரு வலம் அல்ல, அந்த ஏழு வீதி வலம் வந்து உள்ளேயும் எல்லா பிராகாரத்தையும் வலம் வந்து, அப்ப அந்த காலத்துல எல்லாம் ஏது முழங்கால் வலி, எல்லா கோவிலும் சுத்தினாங்கல்ல. அப்ப அந்த பரமேஸ்வரன் சொல்றாராம், இவனை இந்த கோவிலெல்லாம் சுத்திட்டான்னாலே நான் அவனுக்கு முக்தி கொடுப்பேன், என்னை தரிசனம் பண்ணிட்டான்னா அதை விட வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்ன பொழுது, அப்ப நான் இப்ப என்ன செய்யட்டும் அப்படின்னு பார்வதி கேக்குறா. உனக்கு என்னதுக்கு அவனுக்கு இவ்வளவு முக்தி கொடுக்கறதுல ஆசை அப்படின்னு கேட்டா, என்ன கேட்டா நான் கருணை உள்ளம் படைத்த தாய் அல்லவா, யாருக்குமே ஒருத்தன் கெட்டவன் நல்லவன் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு விதத்துல அந்த டிஸ்கிரிமினேஷன் வேண்டாமே அப்படின்னு அவன் நான் எனக்கு தோன்றது அப்படிங்கிறா. உடனே சிவன் என்ன சொன்னாராம், ஒரு காரியம் பண்ணு, நீ வந்து பசுமாடா மாறு, அவனை விரட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டு, எங்க அந்த எல்லா தெருவையும் சுத்தி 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 தை வீதியிலேருந்து ஆரம்பி அவனை நல்லா துரத்தி கோவிலுக்குள்ள வரைக்கும் கொண்டு அவனை விட்டுட்டு நீ அப்புறமா பார்வதியா என்கிட்ட வந்துடு. ஆக மொத்தம் அவனா வலம் வரமாட்டான், அவனை வலம் வர வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படிங்கிற. பார்வதிக்கு இந்த விளையாட்டு ரொம்ப பிடிச்சது. ஒரு விஷயம், அவ வந்து ஒருத்தனுடைய வாழ்க்கையில் முக்தி தருவதற்கு தான் காரியமாக இருக்க போகிறாள்ங்கிறது சந்தோஷம். ரெண்டாவது, ஈசனுடைய திருவிளையாடலில் எனக்கும் ஒரு பங்கு, ஆனா இப்படி ஒரு அற்புதமான விளையாட்டையா இந்த சிவன் கொண்டாடுறார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கிற இடத்துல போய் அங்கேருந்து அவனை துரத்தி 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 அவனும் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், இந்த வீதி ஓடுறான், அடுத்த வீதி ஓடுறான், இப்படி ஒரு ஒரு வீதி வீதியா ஓடி அவனை எல்லா வீதியும் ஓட வச்சுட்டு கடைசியில கோவில் கிட்ட கொண்டு வந்து அவனை விட்டுட்டு இவ பசு மறைஞ்சு போயிடுறது. இவன் கோயிலுக்குள்ள போய், அப்பா நான் இன்னைக்கு இந்த சுத்தின சுத்துக்கு ஈஸ்வரா நீ தான் என்னை காப்பாத்தினேன்னு போய் கையெடுத்து கும்பிட்டுடுறான். கும்பிட்டதுனால அவனுக்கு முக்தி கிடைச்சது. அந்த முக்தி கிடைத்த நாள் என்னைக்கு அப்படின்னு கேட்டாக்க ஆலவாய் அஷ்டமி சப்பரம். என்னைக்கே மார்கழி மாசத்தில் வருகின்ற அஷ்டமியில் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் முக்தி தருவதற்காக அன்னைக்கு சப்பரத்துல வருவாங்க. எல்லார் வீட்டு வாசல்லையும் கோலம் போடுவாங்க. அஷ்டமி சப்பரத்தன்று யார் இயற்கை எய்தினாலும் அவர்களுக்கு முக்தி நிச்சயம், பிறவாவரம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற ஒரு ஒரு சத்தியத்தை எம்பெருமானே கொடுத்திருக்கார். இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டாக்கா, அந்த அஷ்டமி சப்பரம் வந்தா ரொம்ப முடியாதவங்க கூட வீட்டு வாசல்ல அந்த திண்ணையில வந்து இப்படி எட்டி பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டாக்கா, அதை பார்த்துட்டாங்கன்னாலே எனக்கு முக்தி, நான் எப்ப இறந்தாலும் அஷ்டமி சப்பரம் பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம். அன்னைக்கு என்ன செய்யணும்? கோவில் தரிசனம் பண்ணணும், அஷ்டமி சப்பரத்தில் வர இறைவனை தரிசனம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்சா பாலோ மோரோ எது வேணா விநியோகம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த காலத்துல என்ன செய்வாங்களான்னா, கோவிலுக்குன்னு நிறைய நிலங்கள் உண்டு. இந்த கோவில் நிலங்கள்ல விளைகிற நெல்லு, அரிசி இதெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமா கொடுப்பாங்களாம். இந்த அஷ்டமி சப்பரத்தை அரிசி வாங்கிட்டியா, அஷ்டமி சப்பரத்து நெல்லு வாங்கிட்டியா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பாங்களாம். இவ்வளவுதான் நெல்லோ அரிசியோ கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வீட்டுல அரிசி பானையில தனியா போட்டு வச்சிருப்பாங்க. அப்படியே அட்சயமா பொங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. தவிர இந்த அரிசி அவங்களுக்கு முக்தி கிடைப்பதற்கு ஒரு சமானம். அது ஒரு ஒரு அச்சாரம்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு நிச்சயம். இந்த அரிசி இருந்தாக்க இந்த வீட்டுல யார் இறந்தாலும் முக்தி தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கும் இந்த ஆலவாய் அஷ்டமி சப்பரம், சப்பரங்கிறது ஒரு தேர் சொல்லுவாங்கல்ல, சப்பரம். அந்த சப்பரத்துல ஈசனும் இறைவியுமாக வந்து அந்த அப்படி ஊர்வலம் வருகின்ற பொழுது அது எப்பேற்பட்ட வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டு வாசல்ல ஒரு கோலத்தை போட்டு அப்படி எதிர்பார்ப்பாங்க. ஆக மொத்தம் இறைவனும் இறைவியும் கருணையின் மறு உருவம் அப்படிங்கிறத சந்தேகமே இல்லை. ஆனா எவ்வளவு கெட்டவனாயி அந்த கத்திரிக்காய் ராமனை அடிச்சு அவனே கத்திரிக்காயாகி இருந்து ஆக மொத்தம் கத்திரிக்காய் சிவனுக்கு ஆஹ் நிவேதனம் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கு அகத்தியரால எஸ் அப்படின்னு ஒரு அப்ரூவல் கிடைச்சாச்சு. ஆக மொத்தம் நீங்க வந்து ஏகாதசி துவாதசி அன்னைக்கு மட்டும் வேண்டாம், ஏன்னா கருடன் சாபம் போட்டிருக்கார். மற்ற நாளைக்கு ஆனந்தமா கத்திரிக்காய் சாப்பிடுங்க. செட்டிநாட்டுல கல்யாணத்துல மாமன் வேவுன்னு எடுத்துட்டு வருவாங்க. கடகத்துல, வெள்ளி கடகத்துல அரிசியும் கத்திரிக்காயும் தான் எடுத்துட்டு வருவாங்க. அது நல்லதா இல்லாட்டா கல்யாணத்துல கொண்டாடுவாங்களா? அத ஆக மொத்தம் நம் நாட்டு வழக்கங்கள், கதைகள், இந்த புராண கதைகள், இது எல்லாமே கேட்க கேட்க நமக்கு ஆனந்தமா இருக்கிறது மட்டும் இல்ல, பல விஷயங்கள் புரியுது. எனக்கு புரிஞ்சுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியுதா? இப்ப முக்தி அப்படின்னு நம்ம பேசுற பொழுது எனக்கு இன்னொரு ஊர் ஞாபகம் வருது. தேவாரத்துல பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் பலி வலமுறை இறையே. அந்த விநாயகன் அம்மையப்பரை தெய்வம், அவங்கதான் உலகம்னு சொல்லி சுற்றி வந்து மாங்கனி பெற்ற தலம். சரி, அந்த ஊர்ல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, அந்த ஊருக்கு அருகில இப்ப திருவல்லம் அப்படின்னு கூட சொல்றாங்க, திருவலிவலம் அப்படிங்கிறத திருவல்லம் அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கிற நதியின் பெயர் நிவாநதி. அது நிவாநதி இல்ல, நீ வா அப்படின்னு இறைவன் அழைத்து அந்த கோவிலை ஒட்டி அந்த நதி ஓடித்தான். அதாவது அங்க அபிஷேகத்திற்கு தீர்த்தம் ரொம்ப தூரம் போய் எடுத்துன்னு வர வேண்டி வந்தது. அதனால நீ வா அப்படின்னு அழைத்ததுனால கிட்ட வந்ததுனால நிவாநதி அப்படிங்கிறது இன்னும் இருக்கு. இந்த ஊரை பத்தி ஒரு தீக்காளி அப்படிங்கிறவங்க கூட அங்க பூஜை பண்ணி அவ பேரே தீக்காளி அம்மன் ஆயிடுது. தீக்காளி அம்மன்கிறவ பேருனால அவ தீக்காளி மாதிரி கொஞ்சம் உக்ரமா இருந்தாளாம். ஆதிசங்கரர் வந்து அங்க அவளுக்கு சாந்தப்படுத்தி நகை அணிவிச்சதாக ஒரு வரலாறு சொல்றது. கஞ்சன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணுவான்னாக்க, யார் யார் சிவ பூஜை பண்ணாலும் அவங்கள போய் அடிப்பான். அதாவது பக்தன்னு ஒருத்தன் இருந்தாக்கா அவனுக்குன்னு ஒரு எதிரி ஒருத்தன் இருக்கதான் இருப்பான். அது உலகத்து இயல்பு. அது இந்த கஞ்சன்கிறவன் என்ன பண்ணுவான், இந்த கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் எல்லாரும் போவாங்களாம். போனா அந்த கஞ்சன் மலையிலிருந்து இறங்கி வந்து அத்தனை பேரையும் அடிப்பான். இது வந்து ரொம்ப நாளா நடக்கவும் என்னது இது தீர்த்தம் கொண்டு வர முடியலன்னு பொழுது அவர் நிவாநதியை கிட்ட அழைச்சிட்டார். நந்தியம்பெருமான் போய் அந்த கஞ்சனுடைய போரிட்டார். அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றாங்க, அந்த திருவலிவலத்தை சுத்தி இருக்கிற ஊருக்கு பேரெல்லாம் கேட்டீங்கன்னாக்கா அவனுடைய லலாட்ட லட்டா லலாட்டம் அப்படின்னா நெற்றி, நெற்றி விழுந்த இடம் லாலாபுரம், மணிக்கட்டு விழுந்த இடத்துக்கு ஒண்ணு சொல்றாங்க. அவனுடைய தெங்கால் வடகால், அவனோட உடம்புல இருக்கிற அங்கங்கள்லாம் ஒன்னொன்னும் அறுபட்டு எதெல்லாம் விழுந்ததோ அங்கெல்லாம் அந்த பேர் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவனுடைய மார்பு விழுந்த இடம் குஹ்யபுரம் அப்படிங்கிறாங்க. இந்த இந்த குகை போன்ற இருந்த அவனுடைய இருதயம் விழுந்த இடம் அப்படியெல்லாம் சொல்ற போது இது நடந்திருக்கணும். ஏன்னா அந்த கஞ்சன் மலை அங்க இருக்கு.
அப்புறம் அந்த கோவில்ல சிற்பங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா நந்தியும் கஞ்சனும் சண்டை போடுறாப்புலலாம் இருக்கு. ஆகையினால இந்த நந்தி எந்த நேரத்துல கஞ்சன் மாதிரி எவன் வருவான் அப்படின்னுட்டு கிழக்கு நோக்கி அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அவர் சுவாமி பார்த்து இல்ல, எவனானு வரானா நான் போய் குத்தி போடுறேன் அப்படின்னு அப்படியே உட்கார்ந்துருக்கிற மாதிரி. இந்த வரலாறெல்லாம் அவங்க சொல்ற பொழுது நமக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னா, என்றோ நடந்த கதையை கல்லில் வடிச்சு வச்சிருக்கிறது மட்டும் இல்ல, இந்த பரம்பரை பரம்பரையா இந்த கதைகளை சொல்லி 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 இங்கதான் ஞானக்கனி பெற்றார், இங்கதான் அது நடந்தது, இங்கதான் அது நடந்தது. அப்புறம் இந்த ஊர்ல இன்னொரு விசேஷம் அப்படின்னு சொன்ன போது நான் ரொம்ப ஆச்சரியமா கேட்டேன். யாரோ ஒருத்தர் காசிக்கு தன்னுடைய தந்தையுடைய அஸ்தியை எடுத்துக்கொண்டு ஒரு அந்த காலத்துலலாம் மண் கலையத்துல எடுத்து ஒரு துணியால வேடு கட்டி காசி வரைக்கும் போவாங்க. அங்க போய் கங்கையில கரைச்சு விட்டா அவங்களுக்கு முக்தின்னுட்டு. இந்த ஆள் என்ன பண்ணார், கையில இருக்கிறது அஸ்திங்கிறதுனால ஊரு கோவிலுக்குள்ளெல்லாம் வராம வெளியில அந்த குளக்கரையில அப்படியே கொஞ்சம் இளைப்பாரிட்டு இன்னைக்கு இங்க தூங்கிட்டு நாளைக்கு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரு இங்க இந்த கலசத்தை வச்சுட்டு போய் அந்த தீர்த்த குடிச்சிட்டு குளிச்சுட்டு அதிகாலையில இந்த கலசத்தை எடுக்கும்போது ஒரு வாசனை, சாம்பல் எப்படி வாசனை அடிக்கும், அதுவும் இறந்தவருடைய சாம்பல் வாசனை அடிக்குமா அப்படின்ட்டு அவர் அந்த வேடை திறந்து பார்த்தா அத்தனையும் மல்லிகை பூவா இருந்துதான். எப்படி மல்லிகை பூவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை எடுத்து காசிக்கு கிளம்பும் பொழுது அது சாம்பலா இருந்ததாம். அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு மகிமை இருக்கு இந்த தலத்துல அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை குளிச்சு முழுகிட்டதுனால அவர் என்ன சொன்னாரு, நான் கோயிலுக்கு வரல, இந்த சாம்பலா இல்லை இப்ப அது மல்லிகை பூவாவே இருக்கு, அங்க எடுத்துட்டு போறேன்னா அது சாம்பல் ஆகுது, ஆனா இங்க இருக்கேன்னாக்கா மல்லிப்பூவாகுது, நான் இந்த சாம்பல்னு நினைச்சு நான் இதை இந்த குளத்திலேயே கரைச்சிடுறேன், நான் காசிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, காசியே இங்க இருக்கு, விஸ்வநாதராகிய நீங்களும் இங்க இருக்கீங்க அப்படின்னு அங்க இருக்கிற சிவனை கும்பிட்டதாக ஒரு வரலாறு. நான் இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, சின்ன சின்ன ஊர்கள், சின்ன சின்ன கோவில்கள் தக்க பராமரிப்பே இல்லாமல் ஆனாலும் ஏதோ முணுக்கு முணுக்குன்னு ஒரு விளக்கு ஏத்தின்னு இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரோ விளக்கு ஏத்துறாங்க. அதுவும் ஒளி அதிகமா இருக்கணுங்கிறதுக்காக சிவனுடைய லிங்கத்துக்கு பின்னால பாத்தீங்கன்னா கண்ணாடியில ஒரு வட்டம் இருக்கும். அதுல பட்ட பட்டையா நிறைய கண்ணாடி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு ஒரு விளக்கும் பிரதிபலிக்கும், ஒளி வெளிச்சம் அதிகமா இருக்கும். நான் ரொம்ப நாளா நினைப்பேன், இது என்னது இது என்னதுன்னுட்டு. ஒரு தீபம் இந்த பட்டை கண்ணாடிகளில் பட்டு பல தீபங்களாக ஒளி அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சிவனுக்கு பின்னால அதை வைப்பாங்க. ஆக மொத்தம் நம்மளுடைய நாட்டுல அந்த பாரம்பரியம், அந்த பண்பாடு, அந்த கதைகள், முக்தி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் அருமை இல்லைங்களா? இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.